ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 474வது நாமாவளியாக ஓம் நிருபத்ரவாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி எப்பொழுதும் துன்பம் இல்லாதிருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. இறைவன் என்ன தன்மை இருக்கார் அப்படின்னா, அந்த துன்பம்ன்றது ஒரு சிறிதும் இல்லாதவராக, அந்த நிலை அப்படின்றதே இல்லாத இருக்கார். அப்போ அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த ஜீவாத்மாவுக்கு அந்த தன்மையெல்லாம் உண்டு, பரமாத்மாவுக்கு அது கிடையாது. அப்போ இந்த ஜீவாத்மா எப்படி இருக்குது அப்படின்னா, திருப்புகழில் வர்ணிக்கிறார் இல்லையா, பல துன்பம் உழன்று கலங்கிய புலையன்னுவர். ஏன்னா இந்த ஜீவாத்மா அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி நல்வினை தீவினையால் கட்டப்பட்டது இந்த ஆத்மா. அப்போ அந்த நல்வினை தீவினை அனுபவிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அப்போ இந்த தீவினையில் பல துன்பங்கள் இந்த ஜீவாத்மா அடைஞ்சின்ட்டுருக்கு. அதனால தான் இறைவனை நினைத்தால் என்ன செய்வார்னா, நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே அப்படின்னு அனுபூதியில் சொல்லுவார். முருகப்பெருமானை நினைத்தா போதும், அவரை நினைத்தால் எப்பேற்பட்ட துன்பத்தையும் போகக்கூடிய சக்தியும் புத்தியும் பாக்கியத்தையும் முருகப்பெருமான் கொடுத்துருவார். அப்போ முருகனுடைய வழிபாடு அவருடைய தன்மையை கொடுத்து விடும். அவர் எப்படி இருக்கார்னா, துன்பமில்லாத நிலை, அந்த நிலை கிடைச்சிடும், பேரானந்தம் பெரும் சந்தோஷ வடிவம் கிடைச்சிடும். கந்தர் அலங்காரத்தில் பல பாடல்களில் அதை வர்ணிக்கிறார். அதில் 106வது பாடலில் வர்ணிக்கிறார். கொல்லித்தலையில் எறும்பு அதுபோல குலையும் என்றன் உள்ள துயரை ஒழித்தருளாய், ஒரு கோடி முத்தம் தெல்லி கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே அப்படின்னு வர்ணிக்கிறார். ஒரு கொம்பில் ரெண்டு பக்கமும் நெருப்பு பிடிச்சிக்கிது, காட்டு தீ பிடிச்சிக்கிது. அப்போ நடுவில் இருக்கக்கூடிய அந்த எறும்பு எந்த பக்கம் போனாலும் அதுக்கு ஆபத்து. அது எப்பேற்பட்ட அந்த தவிக்குமோ அது மாதிரி இந்த ஆத்மா பிறப்பெடுத்து பலவிதமான மாயைக்கு உட்பட்டு மனைவி, மக்கள், சுகம், துக்கம் இதுக்கெல்லாம் உட்பட்டு பல துன்பத்தை அனுபவிக்கிறது. அதை தான் அழகாக வர்ணிப்பார். உலக பசு பாச தொந்தம் அதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனை பாலர் மலசல சுவாச சஞ்சலம் அதால் என் மதிநிலை கெடாமல் உன்றன் அருள் தாராய்னு கேட்பார். அப்படி பல துன்பத்தை உடைய இந்த ஆத்மாவானது எப்பொழுதும் துன்பம் இல்லாத இருக்கக்கூடிய முருகனை வணங்கி அந்த நிலை அடையலாம்ன்றது தான் இந்த நாமத்தினுடைய தத்துவம். ஓம் நிருபத்ரவாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.